அவிட்டம் 1ஆம் பாதம். அதாவது அவிட்ட நட்சத்திரத்தோட மிருகம் என்னன்னா சிங்கம். அவிட்டம் 1ஆம் பாதத்தில் ஒருத்தர் பிறந்திருக்காங்க அப்படின்னாக்கா தன்னுடைய தரத்தை உயர்த்தத்துக்கு என்னென்ன படிக்கணும், என்னென்ன வேலை செய்யணும் அதெல்லாம் செய்யக்கூடியவங்க. ஒரு அந்தஸ்தில் போய் உட்கார்ந்ததுக்கு அப்புறம்தான் இவங்க தன்னுடைய எனர்ஜி லெவலையே கொஞ்சம் ஸ்லோ பண்ணுவாங்க. தான் உயரத்துக்காக எப்பேற்பட்ட சுயநலத்தையும் ஏற்படுத்தக்கூடியவங்க. ஸோ அவிட்டம் 1ஆம் பாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்டாக பார்த்திங்கனாக்கா லைஃப் பார்ட்னர்ஸோட அண்டர்ஸ்டாண்டிங் ரொம்ப கம்மியாக இருக்கிற நட்சத்திர பாதம் அவிட்டம் 1. அவிட்டம் 2ஆம் பாதம் சொத்துக்கள் அதிகமாக வாங்கக்கூடிய நட்சத்திரம் அவிட்டம் 2. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட்டு என்ன விஷயம்னா இது காம்பினேஷன்னா சந்திரன் செவ்வாய், செவ்வாய் பூமிக்காரகன், செவ்வாய் சகோதரக்காரகன். இந்த அவிட்டம் 2ல் பிறந்தவங்க சகோதரனை விட்டு பிரிஞ்சு வாழக்கூடிய ஒரு சூழலையோ இல்லைனாக்கா சொத்துக்களில் வந்து இருக்கிற சொத்தை அப்படியே அனாமித்தாவோ இல்லை கோவிலுக்கோ இல்லைன்னா யாருக்காவது தானமாவோ கொடுக்கக்கூடிய ஆற்றல் கொண்டவங்க. இருந்துச்சு சொத்து, ஊரை விட்டு ஊர் வந்துட்டோம், அங்கேயே விட்டுட்டோம் அப்படின்னு சொல்கிறவங்க வந்து அவிட்டம் 2ஆம் பாதம். ஸோ அந்த அவிட்டம் 2 அப்படின்னு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்களோட விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து ஃபோக்கஸ் வந்து லேண்டு, பூர்வீக சொத்து இதில் கவனம் செலுத்தினாங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. அதே நேரத்தில் வழக்கு பிரச்சனையை சந்திக்கக்கூடியவங்களும் அவிட்டம் 2ஆம் பாதம். அவிட்டம் 3ஆம் பாதம். ஸோ இவங்களே எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல ஒரு பிஸ்னஸ்மேன், வீட்லேயும் இருக்கட்டும் ஆஃபீஸ்லேயும் இருக்கட்டும் எந்த இடத்துலையுமே எல்லாரையும் சமமாக பார்க்கக்கூடியவங்க, தேவையில்லாமல் அதிக டென்ஷனை தலையில் போட்டுக்காதவங்க, இருக்கிற இடத்த தனக்கேற்ற சூழ்நிலையாக ஹாப்பியான ஒரு சூழ்நிலையை ரிஸ்க் எடுக்காதவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அவிட்டம் 3ஆம் பாதம். அவிட்டம் 4 இங்கே வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா நிறைய கவுன்சிலிங் பண்ணக்கூடியவங்க, சைக்காட்ரிஸ்ட் டாக்டராக இருக்கக்கூடியவங்க, மனநல நிபுணர், இது இந்த அவிட்டம் 4. மூணாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸ்பையாக இருக்கக்கூடியவங்க. அதாவது நம்ம நிறைய படத்தில் பார்த்துருப்போம், ஹீரோவே வந்து டெரரிஸ்டாக போய் இருப்பார், அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஸ்பை, ஒற்றர் வேலையில் இருக்கக்கூடியவங்க அவிட்டம் 4. அவங்கள கண்டே பிடிக்க முடியாது, அந்த அளவுக்கு நுணுக்கமாக வேலை செய்யக்கூடியவங்க.